இரத்த அழுத்தம், இதயநோய், உடல் பருமன் போன்ற பிரச்சனைகளை போக்குற ஒரு அருமையான ஜூஸ். இந்த காலத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஆரோக்கிய பிரச்சனைகளால அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் நமது உடல் உழைப்பு இல்லாத வாழ்க்கை முறை, அது மட்டும் இல்லாம மோசமான உணவு பழக்க வழக்கம். முக்கியமா ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள் மீது உள்ள மோகத்தால பலரது ஆரோக்கியம் பாழாயிடுச்சு. ஆனா இயற்கை நமக்கு தந்த பழங்கள் நம்ம உடம்போட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவுது. இரத்த அழுத்தம், இதய நோய், உடல் பருமன் இந்த மூணையும் போக்குற ஒரு ஜூஸை பத்தி நாம இப்ப பார்க்க போறோம். இந்த ஜூஸ் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: ஸ்ட்ராபெரி ஒரு நாலஞ்சு, ரெண்டு ஆரஞ்சு பழம், சியா விதைகள் ஒரு டேபிள் ஸ்பூன். முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் சியா விதைகளை தண்ணியில பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும். ஒரு பாத்திரத்துல ஸ்ட்ராபெரி பழத்தை நல்லா துருவி எடுத்து வச்சுக்கணும். அதே போல ரெண்டு ஆரஞ்சு பழத்தோட சாறை புழிஞ்சி இந்த ஸ்ட்ராபெரியோட கலந்துக்கணும். கடைசியா இந்த பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்ச சியா விதைகளை இதோட சேர்த்து கலந்துக்கணும். இப்ப ஜூஸ் ரெடி. இந்த ஜூஸை தினமும் அரை டம்ளர் குடிச்சிட்டு வந்தாலே நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை பெற முடியும். இந்த ஜூஸை குடிக்கிறதுனால உயர் இரத்த அழுத்த பிரச்சனை, இதய நோய், தலைவலி, உடல் வலி இதுலேருந்தெல்லாம் விடுபட முடியும். முக்கியமா இந்த ஜூஸை தினமும் குடிச்சா சரும நிறம் அதிகரிக்கும். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க தினமும் செய்கிற உடற்பயிற்சி, அது மட்டும் இல்லாமல் டயட்டை பின்பற்றிக்கிட்டு இந்த ஜூஸையும் குடிச்சா உடல் எடை விரைவாக குறையும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.